திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற விவகாரத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு சுவாமி தரிசனம் செய்ய பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு மனுதாரர் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் மலை உச்சிக்கு சென்று தீபமேற்ற உத்தரவிட்டிருந்தது. மலை உச்சியில் தீபம் ஏற்றாததால் முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் அங்குள்ள தடுப்பு வேலிகளையும் தகர்த்தெறிந்து மலை மீது தீபமேற்ற சென்றனர். சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு திருப்பரங்குன்றம் பகுதிக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிப்பதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். கார்த்திகை மாதம் என்பதால் வழக்கம் போல காலை முதலே நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் மலை மீது உள்ள தர்கா மற்றும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. வழக்கம் போல செயல்படும் என்பதால் பூஜை பொருள் கடைகள், டீ கடைகள் மற்றும் உணவகங்கள் மட்டுமே அங்கு செயல்பட்டன. இந்த நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவின் போது மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்ற நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள், திருமணங்கள், இறுதி ஊர்வலங்கள் உள்ளிட்ட மத விழாக்கள், அரசு விழாக்களுக்கு தடையில்லை என்றும் திருப்பரங்குன்றம் பகுதியில் ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் பௌர்ணமி என்பதால் கிரிவலம் சுற்றுவதற்காக பக்தர்கள் அதிக அளவில் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மலை மீது தீபம் குறித்தான மேல்முறையீடு வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் நகர் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள்.